கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 17:3. நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருக்கிறீர். என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். அல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரன் சொல்றாரு, இது சங்கீதம் 17:3 பிற்பகுதி, என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். அல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரன் ஒரு தீர்மானம் எடுக்கிறார், வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன்னு சொல்றார். தானியேல் ஒரு தீர்மானம் எடுக்கிறார், ராஜாவின் போஜனத்தினால் நான் தீட்டுப்படுத்த மாட்டேன் சொல்லி. ஏனென்றால் ராஜாவின் போஜனம் சாதாரணமானதல்ல, விக்கிரங்களுக்கு படைத்ததும் இருக்கும், மதுபான வகைகள் சார்ந்ததாகவும் இருக்கும். எனவே விக்கிரங்கள் படைத்ததுனால தேவனுடைய ஆலயமாகிய சரீரத்தை நான் தீட்டுப்படுத்த மாட்டேன்னு சொல்லி அங்கே தீர்மானம் எடுக்கிறார். ஏனென்றால் ஒவ்வொருவருடைய சரீரமும் ஆண்டவருடைய ஆலயம். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார், நீங்களும் அந்த ஆலயம் பரிசுத்தமாக இருக்கு சொன்னார். ஆகவே தானியேல் தன்னுடைய வாழ்க்கையில ராஜாவின் போஜனத்தினால் தீட்டுப்படுத்த மாட்டேன் என்று சொல்லி தீர்மானம் எடுத்தார். இங்கே சங்கீதக்காரன் என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன்னு சொல்றார். அன்னாள் ஆண் குழந்தை கொடுத்தால் ஊழியத்துக்கு தருவேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணினாள். யாக்கோபு எனக்கு உண்டாய் ஆண்டவர் கொடுக்கிற எல்லாவற்றிலும் தசமபாகம் செலுத்துவேன் என்று அவர் தீர்மானம் பொருத்தனை பண்ணினார் சொல்லி பார்க்கிறோம். ஆகவே இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் என்ன பொருத்தனை செய்கிறோம்? ஜனவரி 1ஆம் தேதி பொருத்தனை செய்வோம். அநேக காரியங்களை குறித்து வேதத்தை வாசிப்பேன், ஜெபிப்பேன், ஊழியங்களுக்கு போவேன், ஊழியத்துக்கு உதவியாக இருப்பேன் சொல்லி எல்லாம் நிறைய தீர்மானங்களை எடுத்து இருப்போம். என்ன ஆனது அந்த தீர்மானங்கள்? தானியேலை போல, சங்கீதக்காரனை போல, அங்கே அன்னாளை போல நம்முடைய தீர்மானத்தில் நாம் உறுதியாக இருப்போம். நம்மோடு ஆண்டவர் இருந்து தீர்மானத்தை நிறைவேற்ற உதவி செய்ய வல்லவரும் நல்லவருமாயிருக்கிறார். கர்த்தர் நம்மை ஒவ்வொரு பலப்படுத்துவாராக. ஆமேன். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நாங்கள் எடுத்த தீர்மானங்களில் உறுதியாக இருந்து உன்னை நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.